உத்தரவின் பேரில் சட்டமன்ற மதிப்பீட்டு குழு இன்றைக்கு காலையிலிருந்து இதுவரையிலும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல இடங்களை ஆய்வு செய்து பல்வேறு துறையினுடைய அதிகாரிகளை வைத்துக் கொண்டு நம்முடைய புதிதாக வந்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய பார்வையில் குழு விரைவாக பல்வேறு பயணங்கள் சென்றதற்கு பிறகு பல ஆய்வுகள் நடத்தி பல அதிகாரிகள் வந்து இந்த மாவட்டத்துக்கு தேவையானதெல்லாம் இங்கே எடுத்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக முதலில் ஒரு நல்ல செய்தியாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புதிதாக மாவட்டம் பிரிந்ததுக்கு பிறகு முதல் முதலாக மாண்பிற்கினிய முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த மாவட்டத்திற்கு புதிய மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட வேண்டும் என்ற அனைவருடைய கருத்தையும் மாண்பு முதலமைச்சருடைய எடுத்துச் சொல்லி விரைவாக அதற்கான ஏற்பாடை இந்த குழு பரிந்துரைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறேன். அதோடு இல்லாமல் பாம்பு கடிக்குன்னு சொல்லி தனியாக ஒரு மேலாண்மை பிரிவு வேணும்னு சொல்லி மருத்துவர் கேட்டிருக்காங்க. ஏன்னா 500 பேருக்கு மேலே இங்கே பாம்பு கடியால் அவதிப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதற்காக உடனடியாக அது பரிந்துரைக்கப்பட்டு விரைவாக அது ஏற்படுத்தப்படும். வாணியம்பாடி காரக்குப்பம் முதல் வடக்குப்பட்டு கிராமம் வரை கல்லாற்றில் 9.50 கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கிறது. நாட்றாம்பள்ளி வட்டம் கொட்டார் நீர்த்தேக்கம் அதில் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கிறது. திருப்பத்தூர் வட்டம் நத்தம் கிராமம் அருகே பருகூர் குறுக்கே 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டுவது. அதுபோன்று ஜோட்கவுண்டனுடைய கிராமம் அருகே பாம்பாற்றின் குறுக்கே 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை. காக்கணாம்பாளையம் கிராமம் அருகே பாம்பாற்றின் குறுக்கே 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை. ஆதியூர் கிராமம் அருகே திருப்பத்தூர் ஏரியின் உபரி கால்வாயின் குறுக்கே ஒரு 3.5 கோடி ரூபாயில் தடுப்பணை. ஆம்பூர் வட்டம் பெரிய குப்பம் அருகே வெள்ளக்கால் கானாற்றின் குறுக்கே 3 கோடி ரூபாய் தடுப்பணை. இப்படி பல்வேறு பணிகள் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 45 கோடி ரூபாயில் பணிகள் தயாரிக்கப்பட்டு மாண்பிற்கினிய முதலமைச்சருடைய கவனத்திற்கும் அந்த துறை அமைச்சருக்கும் தெரியப்படுத்துவோம் சொல்லி காலையில் பல ஆய்வுகள் செஞ்சதில் மாணவர்கள் தங்கு விடுதியில் இருக்கிற பொழுது மிக மோசமாக இருந்த அந்த இடத்தை பார்வையிட்டு உடனடியாக செப்பனிடப்பட வேண்டும் சொன்னதுக்கு பிறகு பாய் தலவாணியெல்லாம் வாங்கி போட்டு சுத்தப்படுத்தியிருக்கிறார்கள் நம்முடைய ஏலகிரி மலையில். அதே நேரத்தில் ஏலகிரியில் வந்து பழங்குடியின மாணவர்களுக்காக தங்கப்பட்டு 80 மாணவர்கள் படிப்பதற்கு கட்டடங்கள் கட்டப்பட்டு திறக்காமல் இருக்குது. அதற்கான தளவாட ஜாமான் இல்லாமல் பணியாளர்கள் இல்லாமல் இருக்கிறது. உடனடியாக அந்த துறையினுடைய அமைச்சர்கள் எடுத்துட்டு செல்லப்பட்டு விரைவாக திறக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன். இது பின்தங்கிய மாவட்டம், இப்பொழுதுதான் புதிதாக பிரிந்திருக்கிற மாவட்டம். ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கிறார். அவருடைய தலைமையில் விரைவாக அனைத்து பணிகளும் முடிப்பதாக எல்லா அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். காலையிலிருந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் மக்கள் மாணவர்கள் தங்கு விடுதியாக இருந்தாலும் சரி, ஒரு மகிழ்வோடு இருந்தது. இன்னும் ஒரு சில குறைகள் இருந்தது, அதையெல்லாம் இங்கே நிவர்த்தி செய்ய சொல்லியிருக்கிறோம். விரைவாக எல்லாம் நடக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பத்தூர் மாவட்டம் புதிதாக உருவாக்கப்பட்ட மாவட்டத்தில் பல்வேறு துறைகள் வந்து அதுக்கான அலுவலர்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சமூக நலத்துறை, நூல் மில் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட அலுவலகம் வந்து வேலூருக்கு தான் போகிறாங்க.
சார், குறிப்பா பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி நலத்துறையில் ஆள் கிடையாது.
ஒருத்தர் கேட்டு முடிக்கணும்.
மாவட்டமாக பிரிக்கப்பட்டு அனைத்து மாவட்டமாக உருவாக்கப்பட்டோம் துறைகள் செயல்படாமல் உள்ளன. அதுக்கு நம்ம கமிட்டி
இல்லை, இப்போ அதான் இப்போ நாங்கள் விசாரித்த வரைக்கும் ஒரு சில துறைகளுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. ஒரு சில துறைகள் வந்து அதுக்கான கேட்டிருக்காங்க, அதான் அதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க.
அதிகாரிகள் இல்லாமல் இருக்காங்க.
எல்லாத்தையும் விரைவாக வந்து அந்த துறை அமைச்சர்கிட்ட சொல்லி அதுக்கு தேவையான அதிகாரிகளையும் அதுக்கான கட்டட வசதிகளையும் நிச்சயமாக செய்து கொடுப்பது இந்த குழு பரிந்துரைக்கும்.
இப்போ மாவட்டத்துக்கு முக்கியமான பிரதான கோரிக்கை, மக்கள் கோரிக்கை வந்து மருத்துவக் கல்லூரி. இந்த மருத்துவக் கல்லூரி திருப்பத்தூர்லேயே அமையப்படுமா? திருப்பத்தூர் எந்த பகுதி இடம் எதனா தேர்வு?
அது வந்து இருக்கிற இடத்துக்கு தகுந்த, ஏன்னா அது எப்படியும் 100 ஏக்கர் 50 ஏக்கருக்கு மேலே இருக்கும். அது எங்கே அமையுதுன்னு பார்த்து அந்த இடத்துல தான் வந்து அதை செய்வாங்க.
மக்களுடைய கோரிக்கையை பார்த்தீங்கன்னாக்கா தொழிற்பேட்டைகள் இங்கே இல்லாமல் இங்கே இருக்கிற விவசாயிகள் வந்து இது விவசாயம் நிறைஞ்ச பூமி. இங்கே வந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து கூலி வேலைக்கு, மேஸ்திரி வேலைக்கு போகிறாங்க. இங்கே தொழிற்பேட்டை அமைக்கணும்னு சொல்லிட்டு பல ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கூட எம்எல்ஏ நல்லத்தம்பி வந்து வெட்டு தீர்மானங்கள் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் வந்து சட்டசபையில் போடப்பட்டது. ஆனால் அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த அரசு எடுக்கல. தற்போது வந்துள்ள திமுக அரசு என்ன நடவடிக்கை?
இப்பொழுது நீங்கள் இப்போ நான் காதில் வாங்கின வரைக்கும் இது தேவையானதெல்லாம் நாங்கள் பரிந்துரைத்து அந்தந்த துறைகிட்ட சொல்லி, குறிப்பாக முதலமைச்சர்கிட்ட தனி கவனமாக எடுத்து வந்து இங்கே தேவையானது சொல்ல
3 சிப்காட் நிறுவனங்கள் 10 ஏக்கர் 10 ஏக்கர் 10 ஏக்கர்ல 3 சிப்காட் நிறுவனங்கள் அமைந்திருந்ததாகவும் அந்த மூன்றிலுமே இன்னமும் இடம் காலியாக இருக்கிறது. இன்னமும் சொல்ல போனால் அதில் ஒரு ஊர் சொன்னாங்க, அதில் வந்து வாங்கப்பட்ட தொகையை விட பாதியாக 50% குறைத்து கொடுத்தும் கூட இடம் அங்கே நுகர்வோர் யாரும் வரல, முதலீட்டாளர் யாரும் வரல.
அது தொழிற்பேட்டை கேட்குறோம் நாங்கள்.
அதை கேட்கல.
தொழிற்பேட்டை வந்து சிப்காட் நிறுவனத்துக்கு கேட்கல. இப்போ நாட்றம்பள்ளி பக்கத்தில் வந்து ஒரு தொழிற்பேட்டை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கான இடங்கள்லாம் தேர்வு பண்ணாங்க.
இல்லை
அதுக்கான நடவடிக்கை இது வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? இது எந்த நடவடிக்கை எடுக்கல. இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து பஞ்சம்பிள்ளைக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களுக்கு வேலைக்காக போகிறாங்க. இப்போ இவங்களுக்கே வந்து ஒரு தொழிற்பேட்டை இருந்துச்சுன்னா இங்கேயே அவங்க வேலை செஞ்சு பிழைப்பாங்க, பிழைப்பு நடத்துவாங்க இல்லையா?
நிருபர் கேட்கறது கேள்வி. இது விரைவாக அது துறை தொழில்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி அதுக்கான ஆவண ஏற்பாடு செய்யறதுக்கு ஆவணம் செய்யலாம்.
பாலாறு தென்பெண்ணை இணைப்பு திட்டம் வந்து அது சாத்தியம்.
சார், திருப்பத்தூர் மாவட்டம் வந்து வறட்சி மாவட்டம்.
இது பல
திருப்பத்தூர் மாவட்டம் வந்து சின்ன மாவட்டம் வறட்சி மாவட்டமாக தான் இருக்கு. இது வறட்சி மாவட்டமாக அறிவிக்கிறதுக்கான சோர்ஸ் ஏதாவது இருக்கா?
வறட்சி மாவட்டம் அறிவிக்கிறதுக்கான சோர்ஸ் நீங்கள் ஒன்றும் கொடுக்கலீங்க, இன்னும் அதுக்கான தேவை ஒன்றும் சொல்லி இருக்கு. அது மாதிரி சொல்லி இப்போ யாருமே வந்து வறட்சி அதனால் அவங்க ஆட்சின்னு சொல்லி
பிரதானமாக அந்த ஏலகிரி மலை, புதூர் நாடு, ஜவ்வாது மலை, அதை மேம்படுத்துறதுக்கு என்ன?
ஆமாம், அதை வேணா கேட்கல. மேம்படுத்துறதுக்கு திட்டங்கள் நம்ம வந்து இப்போ நிறைய கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம். வறட்சி மாவட்டம் அறிவிக்கிறதுக்கான வந்து ஒன்றும் இல்லை.
இல்லை சார், இங்கே எந்த ஒரு பெரிதான தொழில்கள் எதுவுமே கிடையாது.
நீங்கள் சொல்கிற மாதிரி வறட்சி மாவட்டத்துக்கான அறிகுறி ஒன்றும் இங்கே நம்மள்ட்ட இப்போ காலையிலேருந்து நாங்கள் பார்த்த பிறகு ஒன்றும் சொல்லலை. வர்ற அதிகாரிகள்ட்ட அந்த மாதிரி வார்த்தைகள் வரல. நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இன்னும் மாவட்ட ஆட்சியர் தொடர்பு கொண்டு அப்படி ஏதாவது இருக்கான்னு பார்க்க சொல்கிறேன்.
அண்ணா
ஏன்னா இங்கே தொழில் நிறுவனங்களும் எதுவும் இல்லை, விவசாயிகளும் சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை.
அதான் சொல்லிட்டாரே,
இருக்கலாங்க. அதான் உடனே உடனே வந்துடாது இல்லை, இப்போ தானே பிரிச்சிருக்கோம். நீ ஒன்று ஒன்றா இப்போ வளரும். நீங்கள் வளர்ந்த மாவட்டம் தான் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிரித்த பொழுது பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளரும். அதனால அதுவும் இப்போ வளரப்படும். முதல்ல மாவட்ட மருத்துவக் கல்லூரி இங்கே வர்றதுக்கான முயற்சியை முதல்ல எடுப்போம். அதுதான் முக்கியம்.
கடந்த 5 ஆண்டு காலமாக கோடை விழா, ஏலகிரி மலை கோடை விழா வந்து நடைபெறாமல் இருக்குது. இப்போ நீங்கள் போய் ஏலகிரி மேம்படுத்துறதுக்காக ஏலகிரி மலைக்கு போயிருந்தீங்க. எல்லா மாவட்டங்கள்லேயும் கோடை விழா நடக்குது. இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் 5 வருஷமா இது வரைக்கும் கோடை விழா நடத்தலை, இந்த பாதியில் நிறுத்திட்டாங்க.
இந்த கொரோனாவுக்கு பின்னாடி நடந்தது
இந்த இந்த ஆண்டாவது கோடை விழா நடத்த
இல்லை, நான் செய்தித்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி இதை விரைவாக அதுக்கு ஆவணம் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன்.
சார். பாலாறு தென்பெண்ணை இணைப்பு திட்டம் செயல்படுத்தணும். பாலாறு ஏற்கனவே வறட்சியாக இருக்கு. விவசாயிகளை மேம்படுத்துறதுக்காக பாலாறு தென்பெண்ணை இணைப்பு திட்டம்.
கடலூர் மாவட்டம் போகிற பொழுது தென்பெண்ணையாருக்கு தேவையானதெல்லாம் வந்து சொன்னாங்க. இங்கே வந்து அந்த மாதிரி செய்தி வரல. ஏன்னா கொஞ்சம் விசாரிச்சிருக்கேன். ஆமாம், சொல்லலாம். அதை நான் வந்து நம்ம நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட இந்த சமாதானமாக சொல்லி ஆவணத்தை
அதிகாரிகள் ஆய்வு கூட்டம் நடத்துறீங்க, அதில் எப்படி உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
சில அதிகாரிகளுக்கு சில பொருள்கள் சொல்லவே தெரியல, சில அதிகாரிகள் நல்லா சொல்கிறாங்க. அதனால் வந்து நான் மறைச்சு சொல்ல தயாராக இல்லை. முடிஞ்ச வரையும் அவங்க நானே வந்து சில அதிகாரிகளை சத்தம் போட்டிருக்கேன். ஒரு புள்ளி உரம் இல்லாமல் வந்து ஒரு குழுவில் வர்ற பொழுது நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாவட்ட மக்களுக்கு வந்து விரைவாக கிடைக்கிறது தான் அந்த குழு வருது. குழுவை பொறுத்த வரைக்கும் வந்து முதன்மை குழு, நீங்கள் சரியான கொடுத்து பயன்படுத்திக்கணுமேனு சொல்லி அவங்கள கொஞ்சம் நான் கடிஞ்சிருக்கிறேன். அவங்க சில பேர் கொடுத்து நல்லா கரெக்டாக கொடுக்குறாங்க. 1 2 கொஞ்சம்
இப்போ அவங்க மீது எதுவும் நடவடிக்கை எடுக்கீங்களா சார்?
நடவடிக்கை எடுக்கல, கேட்டுருவோம், கொடுத்துருவாங்க.
சார்.
உடனே நடவடிக்கைங்கிறது வந்து இல்லை, நடவடிக்கைங்கிறது வந்து அது 2-3 கட்டம் தாண்டி ஆனால் இப்போ முதல்ல சொல்ல கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல, நீங்க சொல்றீங்களா? அதனால ஏதாவது நடவடிக்கை?